எத்தனை வகையான ஹேர் டை நம்ம ஹேரில் அப்ளை பண்ணாலும் ஒட்டவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஹேர் டையை ஒரு முறை மட்டும் ட்ரை பண்ணுங்கள், விடவே மாட்டீங்க. அப்புறம் ரெகுலராக இந்த ஹேர் டையை தான் எப்பயுமே நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டிவான ஹேர் டை தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ரெண்டே ரெண்டு பொருள்களை வச்சு ஒரு சூப்பரான ஹேர் டை ரெடி பண்ணியிருக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். இந்த ஹேர் டையை நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வளர்கிற முடியெல்லாம் நல்லா கருகருன்னே வளர ஆரம்பிக்கிறோம். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும் இந்த ஹேர் டை. கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, அப்போ தான் நான் இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்றது உங்களுக்கு புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர் டை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், எப்படி இதை ரெடி பண்ணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஹேர் டையை வந்து என்னுடைய கையில் நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சமாக எடுத்துங்க பாருங்கள், நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்றேன். எந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் ஆகுது பாருங்கள். நல்லா கரு கரு கருன்னு நல்லாவே பிடிக்குது. நீங்கள் வாஷ் பண்ணால் சுத்தமாக போகவே போகாது. அது மட்டும் இல்லை, நீங்கள் சோப்பு போட்டு ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணால் கூட போகாதுங்க. அந்த அளவுக்கு நல்லாவே பிடிக்கும். இதே மாதிரி நம்ம முடியல நல்லா பிடிச்சிரும்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா கடுகு தாங்க எடுத்திருக்கோம். இதில் வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்துக்கலாம். மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். இது கூடவே இன்னொரு இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்க்க போகிறோம். அது என்னன்னா கருவேப்பிலை தான். இது ரெண்டை தான் நம்ம பயன்படுத்தி இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். ஏன்னா மூணு ஸ்பூன் அளவுக்கு நம்ம கடுகு எடுத்துருக்கோம். அதனால ரெண்டு கைப்பிடி அளவு நீங்கள் கருவேப்பிலை எடுத்தீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். ரெண்டுமே ஒரே அளவுகளில் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தேவையான அளவு கருவேப்பிலை எடுத்தாச்சு. இப்போ இது ரெண்டு மட்டும் தான் நம்ம பயன்படுத்த போகிறோம் ஹேர் டைக்கு. எப்பொழுதும் பயன்படுத்துகிற மாதிரி இல்லை. அதாவது நம்ம இது ரெண்டையும் நல்லா ஃப்ரை பண்ணிட்டு அப்புறமேட்டு நம்ம ஆயிலில் மிக்ஸ் பண்ணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் வித்தியாசமாக இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஒரு நல்ல எஃபெக்டிவான ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. அடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். உங்கள்கிட்ட இரும்பு கடாய் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு அடிகனமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க, அதுவே போதும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த கருவேப்பிலையும் கடுகையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு நல்லா கருப்பாக மாறி வரும். அது வரைக்கும் இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். கடுகு சீக்கிரம் நமக்கு நல்லா பொரிஞ்சிரும், நிறமும் மாறி வந்துடும். ஆனால் கருவேப்பிலை பொரியறதுக்கு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆக தான் செய்யும். அது வரைக்கும் இந்த மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். அப்போ தான் எல்லா கருவேப்பிலையும் ஈவனாக நமக்கு ஃப்ரை ஆகி வரும். ஏன்னா ஒரு கருவேப்பிலை நல்லா வறுபட்டிருக்கும், இன்னொன்று வறுபடாமல் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. எல்லாமே ஒரே மாதிரி நல்லா கருப்பாக மாறி வர வரைக்கும் இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்க. ரெண்டையும் ஒன்றா சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணாதான் கடுகு வந்து பொரியும் பொழுது தெரிக்காது. இல்லைன்னா பொரியும் பொழுது எல்லாமே வெளியில தெரிச்சிரும். ஏன்னா நம்ம அதிகமாக கடுகு சேர்த்துருக்கோம்ல, அதனால.
கருவேப்பிலை இந்த மாதிரி மேலே கிடக்கிறதுனால உங்களுக்கு வந்து வெளியில் தெரிக்காது. இப்போ எல்லா கடுகும் நல்லா வந்து பொரிஞ்சிருச்சு, சவுண்டும் அடங்கிடுச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கருவேப்பிலையும் கலர் வந்து சேஞ்ச் ஆகிட்டே வருது. நல்லா புகைய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இந்த மாதிரி தொடர்ந்து நல்லா இப்படி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கிறதுனால கருவேப்பிலையெல்லாம் ஒரே மாதிரி நிறம் மாறி வருது பாருங்கள். ரொம்ப புகையாக இருந்தால் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ நமக்கு நல்லாவே சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஹீட்லேயே, இந்த கல்லோட ஹீட்லேயே நம்ம நல்லா வந்து ஃப்ரை ஆகிடும் இன்னும். அதனால தான் இரும்பு கடாய் பயன்படுத்த சொல்கிறது. இரும்பு கடாய் பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரை பண்ண நல்லா ஈஸியாக இருக்கும், சீக்கிரம் ஃப்ரை ஆகிடும். பாருங்கள் கடுகோட கலர் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. ஒரு ஆயில் இருக்கிற மாதிரி இருக்குது அந்த கடுகெல்லாம் பாருங்கள். அதில் வந்து எவ்வளோ ஆயில் வெளியில் வந்திருக்கு அப்படின்ட்டு பாருங்கள், நல்லா தெரியுது. க்ளோஸ்அப்பில் காட்டினா தெரியுமா? நம்ம பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ தெரியுதுங்களா? நல்லா தெரியும். இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு தட்டில் கொட்டி நம்ம ஆற விட்டுடலாம். இப்போ கடுகை வந்து நல்லா வறுத்து எடுத்துட்டோம், ஆறவும் வச்சாச்சு. இப்போ பாருங்கள் நல்லா ஆறிடுச்சு. நசுக்குனிங்கன்னா அந்த கடுகு வந்து இந்த அளவுக்கு நம்ம கையில் வந்து பிடிக்கணும். பாருங்கள் எப்படி பிடிக்குது அப்படின்ட்டு பாருங்கள். எந்த அளவுக்கு ஒரு ஆயிலியாக இருக்குது பாருங்கள். நல்லா ஆயிலியாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வறுத்தீங்கன்னா தான் இந்த அளவுக்கு நமக்கு கிடைக்கும். சும்மா மேம்போக்காக நம்ம வறுத்தோம்னா இந்த அளவுக்கு நமக்கு ஒரு பசையாக வராது. இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுக்க போகிறோம். அந்த மாதிரி கருவேப்பிலையும் பாருங்கள், கையில் தொட்டோன்னே எப்படி நொறுங்குது. இந்த மாதிரி நொறுங்கணும் உங்களுக்கு. பாருங்கள் பவுடராகவே ஆயிடுச்சு. இந்த மாதிரி நொறுங்கணும். இது ரெண்டுமே நல்லா வறுபட்டால் தான் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா ஃபைன் பவுடர் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள் நல்லா ஃபைன் பவுடர் அரைப்பட்டு வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா நீங்கள் அரைச்சிக்கணும். இதை வந்து சலிக்கவே தேவையில்லை, அந்தளவுக்கு நல்லா ஃபைனாக அரைப்பட்டிருக்கு. கையில் பாருங்கள் எந்த அளவுக்கு பிடிக்குது அப்படின்ட்டு, எந்த அளவுக்கு நல்ல கருகருன்னு பிடிக்குது. இப்போ இது எப்படி அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறது அப்படின்றத பார்க்கலாம். அடுத்து நம்ம ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா கடுகு ஆயில் தாங்க ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆயில் எடுத்துக்கோங்க. அல்லது இன்னும் அதிகமாக தேவைப்பட்டால் கூட தாராளமாக எடுத்துக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இந்த கடுகு ஆயிலோட இன்னொரு ஆயிலையும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்னா விளக்கெண்ணெய் தாங்க ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் விளக்கெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் கடுகு ஆயில் எடுத்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இதை வந்து விளக்கெண்ணெய் சேர்த்து இதை வந்து ரெடி பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா உங்கள் முடியில பிடிக்கும், நல்லா நிரந்தரமாக கருமையாக மாற்றியும் கொடுக்கும். இப்போ அவ்வளோதான் நம்ம ஆட் பண்ணியிருக்கிறது. இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பொடி, அந்த பொடியை எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு இந்த பொடியை வந்து எடுத்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டேன். எடுத்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கலந்து விட்டோம்னா அப்படியே எடுத்து நம்ம ஹேர்லாம் அப்ளை பண்ணக்கூடாது. இன்னொரு ப்ராசஸ் நம்ம இதை பண்ணிட்டு தான் அதுக்கப்புறமேட்டு நம்ம ஹேர்ல அப்ளை பண்ணணும். பாருங்க, நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதை வந்து அடுப்பில் வச்சு சூடுபடுத்த போகிறோம். இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த இரும்பு கடாயை நம்ம அடுப்பில் அப்படியே வச்சுட்டோம். வச்சு நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுடலாம். இதை நல்லா சூடுபடுத்தணும். நம்ம சூடுபடுத்துறதுக்கு அப்புறமேட்டு நம்ம இதை ஹேரில் அப்ளை பண்ணணும். அதுங்களாட்டி முன்னாடி நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணாதீங்க, நம்ம முடியில ஒட்டாது. இந்த மாதிரி ரெண்டு ஆயிலும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு இதை வந்து நல்லா சூடுபடுத்திட்டு அதுக்கப்புறமேட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பாருங்கள், சூடாகுதா? இப்போ உங்களுக்கு வந்து கலர் வந்து இந்த ஆயிலில் நல்லா வந்து இறங்கும். இந்த கருமை நிறம் வந்து நல்லா ஆயிலில் வந்து இறங்கும். எப்படி இருக்கு பாருங்க. ஹீட் பண்ண உடனே அப்படியே சேஞ்ச் ஆயிடுது பாருங்க. எவ்வளோ செம்மையாக இருக்குது ஹேர் டை, அப்படியே மை மாதிரியே இருக்குது பாருங்க. ரொம்ப நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். கொஞ்சம் கொதி வந்துருச்சா இப்போ நம்ம ஸ்டவ் சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து ஆற ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். எப்படி இருக்கு பாருங்க. இப்படி நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது உங்கள் முடியில பிசு பிசுன்னு ஒட்டாது. நம்ம ஆயிலில் மிக்ஸ் பண்ணி டேரெக்டாக ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது பிசு பிசுன்னு ஒட்டும் உங்களுக்கு, அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது இது வந்து பிசு பிசுப்பே இருக்காது. நல்ல நல்ல ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு இதை வந்து அப்ளை பண்ணிங்கன்னா இந்த பிசு பிசுன்னு ஒட்டுறதே இருக்காது. அவ்வளோ அருமையாக இருக்கும் உங்களுக்கு ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு. இப்போ நல்லா ஆறட்டும். இப்போ நமக்கு சூப்பராக ஹேர் டை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் திக்காகவும் மாறிடுச்சு நமக்கு. கொஞ்ச நேரம் விட்டுட்டோம்னா நல்லா ஊற ஊற நமக்கு வந்து கொஞ்சம் திக்காகவும் ஆயிடுச்சு பாருங்கள். செம்மையான ஹேர் டை ரெடியாக இருக்குது. இப்போ இதை ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
ஹேர் டை பாருங்கள், நீங்களே அசந்து போயிருவீங்க. அந்தளவுக்கு நல்ல ஒரு பிளாக் கலருக்கு எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது நல்லா உங்கள் முடியில் பிடிக்கும். நல்லா இன்ஸ்டண்ட்டாக நல்லா பிளாக் ஆக்கி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, இதை வந்து ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது நல்ல ஒரு கருமை நிறத்துக்கு உங்கள் வெள்ளை முடியெல்லாம் மாறிடும். அந்த அளவுக்கு ஒரு செம்மையான ஹேர் டை தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கிறது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா ஸ்மூத்தாக அப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பரான ஹேர் டையாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் இன்னும் லிக்விடாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இன்னும் ஆயில் வந்து ஹீட் பண்ணி இதை வந்து ஊற்றிக்கோங்க. இதில் ஊற்றிக்கோங்க. அப்படியே பச்சையாகவே ஊற்றிட வேணாம். ஆயிலை சூடுபடுத்திட்டு அப்புறமேட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். இந்த ஹேர் டை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends. Next புதிய வீடியோவில் பார்க்கலாம்.